ராணிக்கா, நீங்க எதுக்கு இந்த மழையில இப்ப வெளியே வந்தியே? சின்ன பொண்ணுங்க மாமியார் ஒரே தியாட்டமா
Denied.
ராணிக்கா, நீங்க எதுக்கு இந்த மழையில இப்ப வெளியே வந்தியே? சின்ன பொண்ணுங்க மாமியார் ஒரே தியாட்டமா தேடிட்டு இருந்தோமா. போனுங்க மேல போன் அடிச்சுக்கிட்டே இருந்து அதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு போனேன். அதான் மருமகளை பத்தி தான் கேட்டுட்டு இருக்கு. என்ன இவ்வளவு பண்ணியது ரொம்ப ஓவரா இல்லையாக்கா இருக்கு. போனோமா ஒரு துணியை பார்த்தோமா எடுத்தோமான்னு வந்துகிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு கடையில போயே பழி கடையா கிடைக்காளுவ. இதுவரை சின்ன பொண்ணுங்க மாமியாருக்கு தெரியாது. அவ துணி கடைக்கு தான் போயிருக்கானே. எதெல்லாம சொல்லி சமாளிச்சாச்சு. தெரிய வரும்போது என்ன பிரச்சனை வருதுன்னு தெரியல லட்சுமி. போன் ஏதாவது பண்ணனாலக்கா? இல்ல லட்சுமி, இன்னும் ஒருத்தர ஃபோன் பண்ணல. நீ வீட்டுல போய் தான் ஃபோன் அடிக்கணும் பாத்துக்க. சீக்கிரமா அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி வர சொல்லுங்கக்கா. இங்க சரியான மழை பெய்யுது, சீக்கிரமா வந்து சேருங்கன்னு சொல்லுங்க. ஆ சரி லட்சுமி, சீக்கிரமா போ லட்சுமி, நல்ல மழை. ஆ சரி ராணிக்கா, நீங்களும் வாங்க. ச்சே, இந்த மழையில வந்து மாட்டிக்கிட்டோம் பாரு. ஓடி வா லட்சுமி, ஓடி வா. ஆ சரி ராணிக்கா, நீங்களும் வாங்க.
என்ன உமா, என்னாச்சு? உங்க அக்கா என்ன தனியா பின்னு பலமா யோசிச்சுட்டு நிக்கியா?
அவளா வேற என்னத்தை யோசிப்பா? இவ்வளோ விட்டுட்டு போய் ஒரு சாரியை வாங்கிடலான்னு பார்த்தா கூடவே தொத்திக்கிட்டு வராளோன்னு நினைப்பா. வேற என்னத்தை நினைப்பா?
இருந்தாலும் நாலு முடி சரியான ஆளுதான். கையில 5 பைசா இல்லைன்னு சொல்லுச்சு. நிறைய கொண்டுதான் வந்திருக்கும் போல.
சின்ன பொண்ணு அவ நம்மள மாதிரி கிடையாது. போன்ல நிறைய ரூபா சேர்த்து வச்சிருப்பா. அதுலதான் இந்த ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அனுப்ப தெரியுமா, அந்த மாதிரி அனுப்பி வாங்கிடுவா பாத்துக்க. கையை பார்த்தா 5 பைசா இல்லைன்னு கையை நீட்டி காட்டுவா. ச்சே, கொஞ்ச நேரமாவது தனியா அப்படியாளுவளா? எங்க போனாலும் தொத்திக்கிட்டே வராளுவ. ஒரு 5 நிமிஷம் கூட நம்மளால எங்கேயும் போக முடியல. பாத்ரூம் போறேன்னு சொன்னா கூட அதுக்கு கூட அப்படியாளோ இல்ல.
வா உமா. என்ன நாலு முடி, என்ன பலத்த யோசனையா இருக்கு?
<laughs> அதுவா, அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு. ஒரே மாதிரி சாரி கட்டிட்டு நம்ம எல்லாரும் அழகா வரிசையா சர்ச்சில் போய் நின்னா எவ்வளவு அழகா இருக்குல்ல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரிக்கா, யோசிங்க யோசிங்க, நல்லா யோசிங்க.
அதுதான் என்ன கலர் பார்க்கலாம் யாது கலர் பார்க்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சின்ன பொண்ணு, ஒரு ஐடியா பண்ணுவோமா? நீ ஒரு ஃப்ளோருக்கு போ, உமா ஒரு ஃப்ளோருக்கு போட்டு நான் ஒரு ஃப்ளோருக்கு போறேன். அப்படியே ஃப்ளோர் ஃப்ளோரா போய். ஏன்க்கா 70 ரூபா குறைஞ்சதுக்கா போய் பிச்சை எடுக்க போறியே? விடுங்கக்கா. இழுவ அது இல்ல, ஒவ்வொரு ஃப்ளோர் ஃப்ளோரா போய் அவரவர் பிடிச்ச துணியா பார்ப்போம். 3 ஆளுக்கு ஒண்ணு செலக்ட் பண்ணுவோம். எது நம்ம பட்ஜெட்டுக்கும் அழகாவும் வருதோ அதுல ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் எப்படி? சின்ன பொண்ணு தனியா போறதுக்கு பிளான் பண்ணியா? விடாத.
அது வேண்டாக்கா. அதான் அவளு ரெண்டரை வந்திருக்காளோ இல்லையா, அவிய ரெண்டரை ஒரு ஃப்ளோருக்கு போட்டு நம்ம மூணு ஒரு ஃப்ளோருக்கு போவோம். அவங்களுக்கு பிடிச்சது அவைய பார்க்கட்டும், நமக்கு பிடிச்சது நம்ம பார்ப்போம். கடைசியில் எல்லாருக்கும் எது ஒத்து வருதோ அதை எடுப்போம்.
ஓ, நீ அப்படி சொல்றியோ? ம், சரி. பின்ன எனக்கு ஒரே தாகமா இருக்கு, ஒரு கிளாஸ் தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டேனா? தண்ணி எல்லாம் குடிக்க வேண்டாம், வாங்கக்கா, பிறகு ஜூஸே குடிக்கலாம். இல்ல உமா, ஒரே விக்கல். பாத்தியா, பேச கூட முடியல, விக்கல் விக்கலா வந்துட்டு இருக்கு. நான் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
விக்கல் வந்து செத்தாலும் பரவாயில்ல, இங்கேருந்து எங்களை விட்டு ஒரு அடி நகர விட மாட்டோம். வாங்க.
போன் அடிக்குது இல்லையா, யாரு நீ பாருங்க. ராணி அக்கா தான். இந்த அக்காளுக்கு ஒரு நேரம் இருப்பு வராது, வந்த நேரத்துல போன் அடிச்சுட்டே கிடைக்க பாரு.
ஸ்பீக்கர்ல போடுங்க. ஆ ராணி அக்கா, சொல்லுங்க ராணி அக்கா.
சின்ன பொண்ணு, துணி எடுத்துட்டேலா எப்படிம்மா? உன் மாமியார் எத்தனை வாட்டி கேட்டாச்சு தெரியுமா? இப்போ உன் மாமியார் மட்டும் இல்ல, வசந்திக்கு வீட்டுக்காரரும் வந்து கேட்கேவ. நாங்க என்னத்தை தான் சொல்ல? ஐயோ ராணிகா, என்ன சொல்றீங்க? என் வீட்டுக்காரர் வந்துட்டாப்ல? ராணிகா, ஏதாச்சும் சொல்லி சமாளிங்கக்கா, ஒரு அரை மணி நேரத்துல வந்துரியும். என்னத்த வசந்தி நான் சொல்லி சமாளிக்கிறதுக்கு? எப்பவே போனிய, இன்னுமா எடுத்த முடியல.
ராணி அக்கா, ஒரு அரை மணி நேரம் மட்டும்க்கா, எப்படியாவது வந்துரியும். கேட்டா சர்ச்சில் இருந்து வெளியே அனுப்புனாங்க எங்களா அப்படின்னு சொல்லுங்கனாக்கா வந்துரியும்.
ஆமா ராணியக்கா, குழு குழுவா ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தலைமை பொறுப்பு உள்ள எங்களை பார்த்து வர ஆளால பார்த்து அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லுங்கனாக்கா. ஏன் இப்ப வாய் டைப் அடிக்குது? இல்லண்ணா, உங்க அத்தை வந்திருக்காங்கன்னு சொன்னோனே என்ன அறியாமலே வாய் டைப் அடிக்க தான் செய்யுது. ராணிக்கா, கொஞ்சம் சமாளிச்சிடுங்கக்கா, வந்துரியும். என்னம்மாமா சீக்கிரம் வந்து சேருங்க, சும்மா எல்லாரும் சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க கூடாது, வந்துருங்கம்மா. ஆ சரி சரிக்கா, வைங்க. பாத்தியா சின்ன பொண்ணு, ராணியக்கா எப்படி பேசியவனி? ஏதோ நம்ம இப்ப நமக்கு மட்டுமா துணி எடுக்கிறதுக்காக வந்தோம், அவிகளுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தானே எடுக்கிறதுக்கு வந்தோம். ஏதோ நம்ம அவசியத்துக்கு வந்த மாதிரி. ஆ, என்ன மாட்டி விட்டாதுங்க, சண்டை போட்டுறாதுங்க, இட்டுறாதுன்னு புலறிட்டு இருக்காவ.
சரி சரி விடுங்க, அவிய உளறி அவ்வளோ இல்லையே, நீங்க உளறாம இருங்க.
வசந்தி, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்லி. ஐயா ராணி அக்கா லைன்ல தான் இருக்குதுல்ல? இல்லக்கா, சும்மா தான், சும்மா நீங்க லைன்ல இருக்குது கேக்குதான்னு பாக்குறதுக்கு தான் சொன்னேன். நல்லா பேசியா வசந்தி, முதுகு பின்னாடி ஒண்ணு, மூஞ்சுக்கு நேர் முன்னாடி ஒண்ணு, அப்படிதானே?
இல்ல ராணி அக்கா, அப்பவே கிளம்புன்னு சொன்னோம். இந்த 4 முடிதான், கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பலான்னு சொல்லிச்சு பார்த்துடுங்க.
அவ சொல்லிட்டு கிடப்பாக்கா. ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேனாக்கா. சின்ன பொண்ணு, நான் பேசினது ராணி அக்காவை கேட்டுட்டு இல்லையா? தப்பா ஏதாவது நினைச்சிருக்குமா எப்படி?
அதெல்லாம் நினைச்சிருக்க மாட்டாவுக்கா. நம்ம ராணி அக்கா தானே, விடுங்க.
இல்லண்ணா, என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே லைன்ல இருக்கும்போதே அவளை திட்டானே. அதெல்லாம் ஒண்ணும் நினைச்சிருக்க மாட்டாவ, வாங்க. ஏன் எவ்வளவு கான்பிடண்டா சொல்லியா நினைச்சிருக்க மாட்டாவ நீ? ஏம்மா அவியலுக்கு இப்ப மட்டுமா ஆல்ரெடியே தெரியும் நீங்க சரியான கோல குண்டடி கள்ளி தானே. இதென்ன அவிய போன்ல கேட்டுதான் தெரியணுமா என்ன? என்னண்ணா என்ன உமா இப்ப என்னத்த சொல்ல வர்றா? நான் அப்படி என்ன கோல மூட்டி விட்டது நீ பார்த்தா? மூட்டி விடாம விட்டுட்டாலும் வாங்க சாரிய பாப்போம். இப்போ அந்த நேரத்துல இருந்தே அங்க இங்க சுத்திட்டு தான் தெரியுமே தவிர இன்னும் ஒரு துணி பார்க்கல.
சரி, இவ்வளோ ரெண்டரை எங்க இருக்காளோ வர சொல்லுங்க.
எல்லாரும் இங்கதான் நிக்கிறீங்களா? ஏன் உட்கார்றதுக்கு சேர் ஏதாவது போட போறியா எப்படி? அதெல்லாம் இல்ல. உங்க எல்லாரையும் கீதா வர சொன்னா. அவ ஒரு சாரி செலக்ட் பண்ணிருக்கா, வந்து பாருங்க. ஏன் உங்க கீதா இங்க வர மாட்டாளா? அவளை இங்க வர சொல்லு. நாங்க எல்லாம் ஒரு சாரி செலக்ட் பண்ணிருக்கோம், அத பார்க்க சொல்லு. உமா, கீதா செலக்ட் பண்ண சாரி எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால நீங்களே அவ எடுத்த சாரியை ஓகே சொல்லுங்க, வாங்க. ஏன் அப்ப நாங்க எடுத்தது நல்லா இல்லைன்னு சொல்றியா? அந்த துரை அம்மாவை இங்க வர சொல்லு. இங்க வந்து நாங்க எடுத்து வச்சிருக்க சாரியை பார்க்க சொல்லு.
அதுதானே, ஏன் மேடம் இங்க வரமாட்டாவளா எப்படி? வர சொல்லு.
சரி சரி, இந்த வர சொல்லி. கூட்டு சேர்ந்து வராளோலே.
உமா, நம்ம தானே சாரியே எடுக்கலையே, என்ன பண்ண?
வா சின்ன பொண்ணு, அவ ஆடி அசைஞ்சு வர முன்னாடி நம்ம ஒரு சாரியை செலக்ட் பண்ணுவோம். அவளுக்கு ஒரு கெத்தாகும். அவ எடுத்ததான் எல்லாரும் கெட்டனானி. அந்த நினைப்ப உடைப்போம் வா.
சரி சரி வா, சீக்கிரம் வா. என்ன இப்படியே மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தா நடங்க.
நான் எல்லாம் எங்கேயும் வரல, நான் இங்கே இருக்கேன்.
அப்படியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போக மாட்டோம், வாங்க.
கோவப்பட்டுட்டு மூஞ்ச தூக்குனாலாவது விடுவாள்னு பார்த்தா அதுவும் விட மாட்டேங்கிறாளுவ. நீ எவ்வளவுதான் பிளான் போட்டாலும் நீ தனியா போன மாதிரி தான் போ.
<laughs> No, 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 no. <laughs>
ஏக்கா, அவ்வளோ என்னதான் பேசினாலும் இந்த சாரியை தான் ஓகே பண்ணணும்னாக்கா. நம்ம ஸ்ட்ராங்கா நிக்கணும். இந்த சாரி தானே ஓகேக்கா? சரி கீதா. ஆமா வரணும்னா எப்படி? நீ அங்க வரணுமா? நான் அவளோகிட்ட போய் சொன்னேன் கீதா. என்ன யாச்சி யாசி அளவு தெரியுமா? கீதா என்ன பெரிய இவளா? அவ இங்க வர மாட்டாளா? நாங்க தான் அவளை தேடி வரணுமா? அவளுக்கு என்ன வந்தீங்க வாழ்வு அப்படி? அவளை வர சொல்லுன்னு திட்டுறாளுவ. அப்படியா சொன்னாளுவ? எவாக்கா சொன்னது? இந்த உமாவா தானே இருக்கா? சொன்னதை நம்ம தொடங்குனது உமாதான். கூட சேர்ந்து சிங்கி தட்டுனது சின்ன பொண்ணும் கூடையாக. வசந்தி தான் எதையோ பறி கொடுத்த மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு நின்னா. ஏன் இப்ப அவளுக்கு என்ன பிரச்சனையா? கூப்பிட்டா வர மாட்டாளுலாக்கம்? நானே நிறைய வாட்டி கூப்பிட்டு பார்த்தேன் கீதா. நீ தான் அங்க போகணுமா? அவ்வளோ இங்க வரவே மாட்டாளோலாம். ஆமா, அவ்வளோ சாரி தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்காளோலா எப்படி? கையில எல்லாம் எதுவும் சாரி இருந்த மாதிரி இல்ல. ஆனா நாங்களாம் செலக்ட் பண்ணி வச்சிட்டோம். கீதாவை எங்க வர சொல்லு, வந்து பார்க்க சொல்லுன்னு சொன்னாளுவ. பாத்தீங்களாக்கா எவ்வளவு திமிரு இருக்கணா நீ? ஆமா கீதா, எவ்வளவு திமிர பேசியளோ தெரியுமா? என்ன ஆதங்கம் பிடிச்சலோலா இருக்கியாளுவ. நீங்க சொன்னீங்களாக்கா கீதா ரொம்ப கோவத்துல இருக்கா, சீக்கிரமா பார்க்க வாங்க நீ. எல்லாம் எவ்வளவோ சொல்லிட்டேன் கீதா, வேணா நீ தான் வந்து பார்க்கணுமா? அப்படி அவ்வளோ ஸ்ட்ரிக்டா சொல்லியாளுவ. சரிக்கா போவோம், போய் பார்த்து யாருக்கு சாரி அழகா இருக்குன்னு பார்ப்போம். ஆனா நம்ம எடுத்த இந்த சாரியை தான் நம்ம செலக்ட் பண்ணணும், சரியாக்கா? சரி கீதா.
இவ்வளோ உலக மத்தியில கடந்துக்கிட்டு நான் படுற பாடு அந்த ஆண்டவனுக்கே அடுக்காதப்பா. என்ன பாடுபடுத்தியாளுவ? திமிரு பிடிச்சவா இந்த உமா. தான் வரலன்னா வேற எவ்வளவு விட்டா இல்லையே. என்கிட்டயே அவ வில்லத்தனத்தை காட்டுறா. இருடி உமா இரு, உனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆப்பு பெருசா வைக்கிறேன்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
உயிரே நீ விலகாதே, உன் உடலை நீ பிரியாதே, என் காதலின் மீது.